திருதியை திதி தர்ப்பணம் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை வருகின்றது. பலவிதமான தர்ப்பணத்திலே முதல் ஒன்று திரய பூஷண சாந்தி தர்ப்பணம். இது யாராருக்கு செய்ய வேண்டும்? நண்பர்கள், உறவினர்களை பொன், பொருள், பதவி, அதிகாரம், அந்தஸ்து, செல்வம் காரணமாக ஏமாற்றி அவர்கள் இறந்து இருந்தால் அவர்களின் ஆவிகளின் ஜென்மம் சாபல்யம் நல்ல பரிகாரம் பெறுவதற்கு அவர்கள் சாபம் விட்டிருப்பார்கள். இதற்கு சூரிய தீர்த்தம் உள்ள இடங்களில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தஞ்சாவூர் அருகே திருவையாறு, திருப்பந்துருத்தி, மயிலாடுதுறை அருகே பந்தனை நல்லூர், திருவாரூர் அருகே திருநாட்டியத்தான்குடி, காரைக்குடி அருகே திருவாடனை, இங்கே தர்ப்பணம் செய்ய வேண்டும். தானம் வெந்தயம், வெந்தயக்கீரை கலந்த உணவு. ரெண்டாவது திருதியை வெள்ளிக்கிழமை செய்கின்ற ரெண்டாவது விதமான 15 விதமான தர்ப்பணத்தில் இரண்டாவது முறை அற்ப மிருத்யு சாந்தி சங்கல்ப தர்ப்பணம். 30 வயதுக்கு மேல் வாழ்ந்து உறவினர் அல்லாமல் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம். தானம் அக்கார வடைசல், பாயசத்தை விட உயர்ந்தது அக்கார வடைசல். 3 சபல மிருத்யு சாந்தி சங்கல்ப தர்ப்பணம். பெற்றோர்களுக்கு அவரவர்கள் இழைத்த அநீதிகளுக்கு பிராய்ச்சித்தம் பெறுவதற்கு தாய் தந்தை அனாதையாக விட்டுவிட்டு அவர்கள் மரணம் அடைந்தால், பெற்றோர்கள் மன வருத்தத்தால் மரணம் வந்து பிரிந்து வந்ததால் வெளிநாடுகளிலே இருந்து இப்படி செய்திருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது இப்படி தர்ப்பணம் செய்கின்ற நாள் அன்றைக்கு வெள்ளிக்கிழமை. தானம் முந்திரி பருப்பு, முந்திரி கலந்த மிளகு பொங்கல். மிளகின் குளுமை மனசாந்தியை உங்களுக்கு தரும். மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று புதன் 17, வியாழன் 18, வெள்ளி 19. இரத்த அழுத்த நோயால் முட்டி வலியால் இறந்தவர்களுக்கு அக்னி தீர்த்தம் உள்ள ஆலயங்களில் தர்ப்பணம். தானம் சிகப்பு நிற ஆடை மற்றும் தக்காளி சாதம் தானம். இதனால் நம் குடும்பத்தில் தடைப்பட்ட திருமணம் உடனடியாக நடைபெற நல் வழி கிடைக்கும். 4 குழந்தை இல்லாமல் இறந்தவர்களுக்கு வெறும் வயிற்றோடு தர்ப்பணம் செய்து கர்த்தம பித்ருக்கள் ஆசி பெற வேண்டும். தானம் என்ன செய்ய வேண்டும்? கர்ப்பாசன சக்தி நிறைந்த பூசணி, பரங்கி, வாழைப்பூ கலந்த உணவு வகைகள், பலாச்சுளை, மாதுளை. 5 சிசு நழுவும் கர்ப்ப கோளாறுகள் நீங்க, அடிக்கடி அபார்ஷன் ஆகாமல் இருப்பதற்கு, அப்படி ஆயிருந்தால் அவர்கள் செய்ய வேண்டியது அந்த குழந்தைகளுக்காக சின்ன 3 மாதம், 2 மாதம், 7 மாதம், அதுவும் ஒரு பிண்டம்.
அதுக்கு ஒரு பரிகாரம், நுனி வாழை இலையிலே பச்சை பயிறு பரப்பி தர்பை சட்டம் அமைத்து அதன் மேல் துளசி வில்வம் திருநீட்டு பச்சை வைத்து தர்ப்பணம். கருவளர்ச்சேரியிலே தஞ்சாவூர் கும்பகோணம் இடையிலே கருவளர்ச்சேரி மூலக்கருவறையிலே வாசலுக்கு சுத்தமான பசுனை கொண்டு மெழுகி பின்னர் இந்த ஆலயத்திலேயே நீங்கள் அனுமதி பெற்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். தானம் எந்த நாட்களிலும் சித்த யோகம், அமிர்த யோக, கும்ப லக்கண நேரங்களும் மிக மிக உயர்ந்ததாகும். பெரியவர்களை ஜோதிடர்களை கேட்டுக்கொள்ளுங்கள், அது உத்தமம். குழந்தை பருவத்திலேயே இறந்தோருக்கும் கருவிலேயே இயற்கையாக இறந்த குழந்தைகளுக்கும் இந்த தர்ப்பணம் நல்ல பலன்களை தரும். நன்றி கடன் தீர்க்க எத்தனையோ பேற்ற உதவிகள் பெற்று அவர்கள் பெரியவர்களாக இருந்து இறந்திருந்தால் அவர்களுக்கு நம்மளால் திரும்பி கொடுக்க முடியும் என்றால் அதான் நன்றி கடன் தீர்க்க 100 வயதிற்கு மேற்பட்ட நல் விருட்சங்கள் மரங்கள் அதன் அடியிலே தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்றைக்கு தானம் 6 வகையான காய்கறிகள் கலந்த சாம்பார் சாதம் உணவு. 7 தனிமையிலே யாருமே இல்லாமல் ஏங்கி ஏங்கி தனிமையில் இருந்தவர்களுக்கு குங்குமம், குங்குமப்பூ, செந்தூரம் கலந்த நீரால் தீர்த்தத்தால் தர்ப்பணம் செய்ய வேண்டும். திரு மகேந்திரப்பள்ளி, அதாவது ஆச்சாள்புரம் அருகே சிதம்பரத்துக்கு கிழக்கே ஆச்சாள்புரம் திரு மகேந்திரப்பள்ளி ஆலயத்தில் அந்த தீர்த்தக்கரையில் அமர்ந்து சூரிய சந்திரமூர்த்தி ரூபம் அங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அதனுடைய அந்த பார்த்தவாறு அந்த சூரிய சந்திரன் குளக்கரையில் இருக்கின்ற அந்த மூர்த்திகளை, அந்த தெய்வத்தை பார்த்தவாறு தர்ப்பணம் செய்தால் பலன் கோடி கோடியாக வரும். தானம் என்ன செய்ய வேண்டும்? தக்காளி சாதம், தாம்பூலம், வெத்தலை, அலிப்பாக்கு, உடைச்ச பாக்கு கிடையாது, உடைஞ்ச பாக்கு இருக்கக்கூடாது, பீட்டன் பாக்கு, கொட்டைப்பாக்கு, இதான் சுண்ணாம்புடன் பூர்ண வாழைப்பழம் வைத்து பூர்ண தாம்பூலம். முழுமையான தர்ப்பண முறைகளுக்கு நீங்கள் மீண்டும் எங்களுடைய எளிய முறை தர்ப்பணம் பாகம் 1 நீங்கள் கேட்டுக்கொண்டு கூட அகஸ்திய விஜயத்தினுடைய வெளியீட்டில் கொடுத்துள்ளோம். சதுர்த்தி திதி தர்ப்பணம் சனிக்கிழமை 4ஆம் நாள் தர்ப்பணம் பிரேம சாகை தர்ப்பணம் என்று சொல்வார்கள். புரோகிதர்கள், தமிழ் மறை ஓதுவர்கள், ஓதும் மூர்த்திகள் ஓதுவார்கள் ஆகியோர்களுக்கு அன்றைக்கு தர்ப்பணம் நல்ல பலனை தரும். தானம் மிளகு கலக்காத முந்திரி மட்டும் சேர்ந்த வெண்பொங்கல் கொடுங்க. இரண்டாவது முறை வித்யா பிரேம தர்ப்பணம் இறை நெறி பரப்பிய உபன்யாசர்கள் பல பேர் இருக்காங்க. சொற்பொழிவாளர், சிவனடியார்கள், உபன்யாசகர்கள், ஆன்மீக பிரச்சாரர்களுக்கு தர்ப்பணம். தர்ப்பணம் முடிந்தவுடன் தானம் முந்திரி மட்டும் கலந்த புளியோதரை. முந்திரிக்கு வேத மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி இருக்குது, அதனால் அதை கலக்க வேண்டும். அளவான புளி முறையான ரஜோகுணத்தை தந்து நல்ல காரியங்களை உடனே நடத்திட தேவையான மனோ வலிமையை தரும். மூன்றாவது முறை வயிறு சிறுநீரக நோயால் இறந்தவர்களுக்கு சதுர்த்தி, அதாவது சனிக்கிழமை செய்கின்ற தர்ப்பணத்தில் மூன்றாவது முறை சதுர்த்தி திதியிலே பிரம்ம தீர்த்தம் உள்ள ஆலயங்களிலே தொடர்ந்து தர்ப்பணம். தான் தோன்றித்தனமாக தானே கணவனையோ மனைவியோ தேர்ந்து எடுத்து தாய் தந்தையரை தவிக்க விட்டவர்கள் இந்த மனவேதையால், இந்த மனவேதனையால் இறந்த பெற்றோர்களுக்கும் மாமனாரால் துன்புறுத்தப்பட்டு இறந்தவர்களுக்கும் தர்ப்பணம். தானம் கொழுக்கட்டை, கிளிப்பச்சை நிற ஆடை, உணவு இவைகளை கொடுக்க வேண்டும். சனிக்கிழமையிலே சதுர்பூர்வ சாதுரிய தர்ப்பணம். தர்ப்பண முறை 4. குழந்தைகளை தத்தெடுத்தும் பறவைகள் விலங்குகளை வளர்த்து இறந்திருந்தால் அல்லது அவ்வாறு வளர்த்தவர்கள் இறந்திருந்தால் அவர்களுக்காக நீங்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவைகளுடைய நல்வாழ்விற்காக கார் அரிசி என்னும் சிகப்பு அரிசியை பரப்பி தர்பை சட்டம் அமைத்து அதன் மேல் செம்பருத்தி பூக்களை பரப்பி அவற்றின் மேல் எள்நீர் வார்த்து தர்ப்பணம் செய்யுங்கள். நமது வாகனங்கள் பேருந்துகள் மோதி இறந்த பிராணிகளுக்கும் பயணத்தின் போது எத்தனையோ குறுக்க வந்திருக்கும் நாய், ஆடு, மாடு அவைகளுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள் வருகின்ற சனிக்கிழமை. ஐந்தாவது முறை சனிக்கிழமை செயலாற்றி கொண்டே இருந்தவருக்கு வேலை பார்த்து கொண்டே இருக்கும்போது சீட்லேயே போயிருப்பாங்க. அதாவது முதல் நாள் இரவிலேயே, வெள்ளிக்கிழமை இரவிலேயே சிறு மண் சட்டியிலே பயிர் வகைகளை மண்ணில் புதைத்து வைத்து மறுநாள் முளைவிட்ட பயிர்களை நுனி வாழை இலையில் பரப்பி முந்திரி பருப்போடு உள்ள, அதாவது முந்திரி கொட்டோடு உள்ள முந்திரி பழம் அப்படியே அதன் மேல் கீரையோடு உள்ள முள்ளங்கியை அப்படி பிடுங்குறோம், அலம்பி அந்த கீரையோடு உள்ள முள்ளங்கி, கீரையோடு உள்ள கேரட் போன்றவற்றை வைத்து அதன் மேல் தர்பை சட்டம் வைத்து தர்ப்பணம் செய்யுங்கள். தானம் என்ன செய்ய வேண்டும்? எலுமிச்சை சாதம், முள்ளங்கி, கேரட் சமைத்தும் முளைப்பாரியிலே, அந்த முளைப்பயிரிலே உப்பு காரம் சேர்த்து தானம் செய்ய வேண்டும். குண்டான உடல் அமைப்பு கொண்டு அதனால் தாழ்வு மனப்பான்மையுடன் வாழ்ந்து வாழ்ந்து இறந்தவர்களுக்கு சனிக்கிழமை செய்யும் அற்புதமான தர்ப்பணத்தின் ஆறாவது முறை ஒரு நுனி வாழை இலையிலே அல்லது வெள்ளி தட்டில் பார்லி அரிசி அல்லது ஜவ்வரிசியை பரப்பி அதன் மேல் ஒரு கஜம் நீளம் உள்ள கத்தரிப்பூ கலர் ரவிக்கை துணியை பரப்பி அதன் மேல் தர்ப்பை சட்டம் வைத்து அமைத்து தர்ப்பணம். இந்த தர்ப்பணத்தை நிகழ்த்திட உரிய தலம் எது என்றால் கும்பகோணம் பட்டீஸ்வரம் அருகே உள்ள கொருக்கை.
ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர், அதாவது அவிட்ட நட்சத்திரத்தினுடைய ஸ்தலம் கொருக்கை, அதாவது புஷ்பகவல்லி சமேத ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர். தானம் எண்ணெய் பண்டங்கள், மாவு வகை பொருள்கள், தேங்காய் கூடிய பண்டங்கள். 7 சனிக்கிழமை செய்கின்ற பண கஷ்டத்தால் வாடி வாடி இறந்தவர்களுக்கு, ஏழ்மையிலேயே இறந்தவர்களுக்கு, இவ்வாறு இறந்தவர்கள் பயன்படுத்திய அவர்கள் வைத்திருந்த ஆபரணங்கள் இருந்தால் வெள்ளியோ தங்கமோ அதன் மேல் திருமர்கள் உறையும் வில்வ இலை அல்லது தாமரை இலையில் வைத்து அதன் மேல் தர்ப்பை சட்டம் அமைத்து தர்ப்பணம் செய்ய இடம் திருப்புணவாசல், தீயத்தூர், சகசரலட்சுமீஸ்வரர், எல்லாம் புதுக்கோட்டை மாவட்டம். இந்த ஆலயத்திலே மார்க்க விதான பித்திருக்கள் தம் பூஜை பலன்களை அர்ப்பணிக்கும் அற்புதமான ஸ்தலம். இந்த முறையிலே தர்ப்பணம் அளித்து வர இவர்களுக்கு நல்ல கதி உடனே கிட்டும். தானம் என்ன செய்ய வேண்டும்? தாமரை இலையிலே சர்க்கரை பொங்கல் வைத்து தாமரை இலையின் பின்பக்கத்தில் வைத்து தானம் கொடுத்தால் பலன்கள் கோடி கோடியாக வரும். 8வது முறை சனிக்கிழமை அதே தீய பழக்கங்களால் வாடி இறந்தவர்களுக்கு தர்ப்பணம். புகைப்பிடித்தல், லாகிரி போதை வஸ்துகள், புகையிலை, மது, மாது இதனால் உள்ளவர்களுக்கு. 9வது முறை நீர் சம்பந்தமான நோய்களுக்கு தீர்வு. இது வராமல் இருப்பவர்கள் பவானியில் 3 நதிகளின் சங்கமத்திலே தர்ப்பணம் செய்வதால் வயிறு, சிறுநீரகம் மற்றும் நீர் சம்பந்தமான நோய்களுக்கு தக்க நிவாரணம். சுவாச நோய்களால் இறந்தோருக்கும் நல்ல கதி கிடைக்கும். தானம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கொழுக்கட்டை, அவல், பொறி, மோதகம், கரும்பு, அப்பம் இதை சனிக்கிழமையாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாமே சனிக்கிழமையுடைய 10வது முறை சுவாச துவார காம்பர தர்ப்பணம். சுவாச துவாரகாம்பர தர்ப்பணம். ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட நோய்களால் துன்பப்பட்டு இறந்தவர்களுக்கு நல்ல கதி அளிக்கும் இத்தர்ப்பண பூஜையின் பலன்கள் பல்வேறு சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டு இறந்தோர்க்கு சென்றடைய நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று அவர்களுக்கு இந்த தர்ப்பணம் போய் செய்ய வேண்டும், செல்ல வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு பொது சங்கல்பம் செய்து பல பேருக்காக அனைவருமே காருண்ய தர்ப்பணமாக இதை செய்தால் எப்படி ஒரு நுனி வாழை இலையிலே நிறைய முந்திரி பருப்புகளை பரப்பி அதன் மேல் தர்ப்பை சட்டம் அமைத்து முழு முந்திரி பூவரசு இலை ஒன்றை வைத்து இதன் மேல் வலஞ்சுழி காயை, அதாவது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் வலஞ்சுழி இடஞ்சுழி, இதில் வரஞ்சுழி காயை மட்டும் இருதய சுவாச குழாயை குறிக்கும் வகையில் அது இருக்கும். அதன் கீழ் இரு நுரையீரல்களை குறிக்கும் வகையில் 2 முந்திரி பருப்புகளையும் வைத்து முதலில் கீழ்கண்ட காயத்ரி மந்திரத்தை பல முறை சொல்லி ஓதி பிறகு தர்ப்பணம் செய்யுங்கள். தர்ப்பண மந்திரங்களை ஓதி இதன் மேல் பச்சை கற்பூரம் கரைத்த நீரால் தீர்த்தத்தால் தர்ப்பணம். ஓம் என்ன மந்திரம் சொல்லணும்? ஓம் ஆத்மஸ்வரூபாய வித்மகே ஆத்மானந்தாய தீமகி தன்னோ ஆத்மஜோதி பிரச்சோதயாத். இதை திரும்ப திரும்ப சொல்லுங்க. ஓம் ஆத்மஸ்வரூபாய வித்மகே ஓம் ஆத்மானந்தாய தீமகி தன்னோ ஆத்மஜோதி பிரச்சோதயாத். இதை குறைந்தது 11 முறை 108 முறை சொல்லி தானம் பேரிக்காய், சித்தாய்ப்பழம் இவைகளை செய்ய வேண்டும். முழுமையான தர்ப்பண முறைகளுக்கு எங்களது ஆசிரமத்தினுடைய தர்ப்பண எளிய முறை தர்ப்பண பூஜை முறைகள் பாகம் 1இல், அதாவது 1 முதல் 4 வரை உள்ள புத்தகத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். பஞ்சமி திதி தர்ப்பணத்தை பார்ப்போம். தொடர்ந்து காத்திருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.